40 ஆண்டுகளுக்கு முன்பு, 50 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கால்வாயை வந்து வெட்டிய வரலாறை சொல்லுகிறார்கள். அப்போ இந்த கால்வாய் இடைப்பட்ட காலத்திலே தான் தூர்ந்து போயிருக்கிறது. நீர்வளத்துறை இதில் முக்கிய கவனம் செலுத்தி இதிலே தலையிட வேண்டும். கடந்த மாதம் 22ஆம் தேதி அம்மன் பனையூர் சிறுவயல் அங்கே கிராமத்தில் இருக்கிற மக்களை அழைத்து சென்று மதுரை தல்லாகுளத்தில் இருக்கிற தலைமை பொறியாளர் இடத்துல இது சம்பந்தமான மனுவை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எனவே நீர்வளத்துறை இந்த வைகாசி, ஆனி, ஆடி இந்த கோடை காலத்தில் இந்த கால்வாயை சீரமைப்பதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அனைத்து கிராம மக்களின் சார்பில் உங்களை நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். காவிரி வைகை கிருதுமால் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கால்வாயை சீரமைத்து ஏறத்தாழ ஒரு 700 ஏக்கர் ஆயக்கட்டுள்ள 3 கண்மாய்களை பாதுகாக்க வேண்டுமாய் உங்களை நாங்கள் இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.